ஜூபிட்டர் ஆஸ்பெக்ஷன் ஒரு பக்கம், Mars in the 10th house, Saturn retrogression, Rahu in the third house, Rahu aspected by Jupiter, இது எல்லாமே ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலும் தனிப்பட்ட முறையில் அந்த Saturn Mars 180 degree aspectation என்ன பண்ணும் அப்படின்னா, இவர்களுக்கு நாலாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த வீடு, வாகனம், மனை, போக்குவரத்து, மாத்துர் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரையாதிபதி செவ்வாய் பார்க்கிறதுனால் ஒரு விரயம், ஒரு செலவு. அந்த செலவும் விரயமும் யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னா அதுதான் கேள்விக்குறி. இப்போ ரெண்டாம் அதிபதி நான்காம் வீட்டுக்கு போகும்போது இவர்களுடைய தனம், வருமானம் அந்த இடத்துக்கு போய் சேரும். ஆனால் அதன் மூலம் அபிவிருத்தி இருக்காது. அது ஒரு யூஸ் இல்லாத செலவுகளுக்கு போகும். அதுக்கு ஒருவேளை இவர்களுடைய சகோதரர்கள் கூட தெரியாமல் ஏதாவது தவறு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும்.